இதுல வந்து தட்டு பரவாயில்லையே, பனிக்கின்ற பேச்சுக்கே வந்து இடம் இல்லை. எனக்கு ஒன்று, அப்புறம் அவங்களுக்குலாம் ஒவ்வொன்றும் வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே பக்கெட் வச்சுக்கலாமா?
ம்
எங்கள் அம்மூட்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. அவர் என்னோட பையன் எடுத்துட்டு வந்துட்டாரு. முத்த ஆரம்பிச்சிரும் பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு நம்ம போர் போட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். நம்ம தண்ணிக்கு போட்டு அப்புறம் அவங்க யூஸ் பண்ணிட்டு. இந்த மரத்துக்கு நம்ம மரமே எவ்வளோ பரவாயில்லையிட்டு இருக்குது.
ம் ம்
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்ற பக்கெட்டுங்கையுமே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் வாங்கினீங்களே, அதை பண்ணுறதை பண்ணுறேன்னு வீடியோ போட்டீங்க. அப்புறம் உனத்தையும் கணமே அப்டேட்டே இல்லையே நிறையா பேர் எல்லா வீடியோலையும் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அந்த இடத்துல தாங்க தண்ணிக்கு போர் ஓட்ட போகிறோம். அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஒன்றா ரெண்டா தான் அளந்து கல் நட்டோம். இப்போ நம்ம பாட்டுக்கு போய் போர் ஓட்டிட்டோம்னா பக்கத்து இடத்துக்கு இது போயிடுச்சுன்னு வைங்க, அவ்வளோ செலவு பண்ணி.
ஒரு அடி தள்ளி போயிட்டாலும் பக்கத்து இடத்துக்கு போயிடும்.
ஆமாம், அதனால இப்போ மறுக்க போய் நல்லா வந்து அளந்து கல்லெல்லாம் நட்டுட்டு அப்புறமா போரெல்லாம் ஓட்டிக்கலான்ட்டு அந்த வேலைக்கு தான் புறப்பட்டுட்டோம். வாங்க, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கடலக்காய்க்கு வந்து வாய்க்கா தண்ணி விட்டுருக்குறாங்கங்க. அதனால தான் நான் வெறும் பக்கெட்டை தூக்கிட்டு ஆடிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கேயே பிடிச்சிட்டு போனோம்னா அங்கே ஊற்றிக்கலான்னு. ஏன்னா அங்கே தண்ணியும் இல்லை, அதுவும் இல்லாமல் கட்டாந்தரையாக கிடக்குது. தண்ணி கொஞ்சம் கொண்டு போய் குத்தி விட்டா தான் கல் நட முடியும். வாங்க இதுலேயே பிடிச்சிக்கலாம். அப்படியே பக்கெட் வச்சுக்கலாமா?
ம் அதுவே உள்ளதானே போகுது. இதான் அந்த புளிக்குள்ள மோந்துக்கல.
அதாவது இதுக்கு மேலே வைக்க முடியாது. ஏங்க இப்போ இதில் போகிற தண்ணி நம்ம இடம் வரைக்கும் போகும்ல, அங்கேயும் கொஞ்சம் மோந்துக்கலாம்.
ம் ம் அங்கேயும் மோந்துக்கலாம். ஆ
ஏன்னா போயிட்டு போயிட்டு இங்கே வர்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
இல்லை, அங்கே மாமரத்துக்கடிக்கு போகுது.
ஆ ஆமாங்க, இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நேராக எங்கள் இடம் வரைக்கும் போகும்.
அங்கே மோக்க.
தாண்டி அந்த பக்கம் வாய்க்கால் இருக்கு, அது வரைக்குமே போகும். ஒரு பக்கெட் மட்டும் பிடிச்சிட்டு அப்புறம் அங்கே போய்க்கலாம்.
ஆ சரி போதும் வா, அப்போ அங்கே போய் பிடிச்சிக்கலாம்.
தண்ணி நல்லா சில்லு சில்லுன்னு போகுது.
வேறு மேலே கோவப்பழம் ஒன்று தொங்குது.
ஆட பாடுறேன், நமக்காகவே ஒன்று தொங்குது.
உன் எனக்கே எட்டாது, உனக்கு எட்டுமா?
எட்டுமா? இந்த கிளைய பிடிச்சிட்டுனா இழுத்துருவேன். ஏய் ஏய் வா, இருங்க.
ஏ வாய்க்காலுக்குள்ள விழுந்துடாதடி.
ஐயோ வாய்க்காலுக்குள்ள போய் விழுந்துருவோம். ஏய் வந்துருச்சு. பரவாயில்லையே, இது நீங்க ஐஸ்வர்யாக்காகவே மேல ஒண்ணு தொங்கிட்டு இருந்திருக்குது.
ஆ ஆ இல்லை மேலே இருக்குது, ஆனால் அதெல்லாம் ஹைட்டாக இருக்குது.
அதெல்லாம் ஐஸ்வர்யாக்கு இல்ல.
இந்தா இங்கெல்லாம் இருக்குது. சுளக்க இருக்குது அம்மணி, இங்கே பாரு.
எங்க அதெல்லாம் வேற யாரோ பேர் எழுதிருக்குது.
இந்தா இதில்.
இதுலதான் என்ற பேர் எழுதியிருக்கு. ம் இந்தாங்க, வயிறு வலிங்க.
Thank you.
அப்புறம்
ஏ அதானே பார்த்தேன்.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. அன்னைக்கு வந்து உங்களுக்கு காட்டும் போது நல்லா மண்ணெல்லாம் ஓட்டி சுத்தமாக காமிச்சப்ப பாருங்க, பூடும் போதரமா ஏறி கிடக்குது நம்ம இடம். இனி ஒவ்வொரு வேலையை பண்ண பண்ண எல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். சரி வாங்க அங்கே போகலாம்.
முப்பத்தஞ்சு அடி வர இடத்துல வந்து பிடிச்சி க கல் இப்படி போடு, இப்படி பிடிச்சி இப்படி போடு, இல்லை கல் இந்த மாதிரி போடு.
ஆ ஆ இப்போ நான் எங்கே நிற்கணும்?
ஆல்ரெடி நீ அங்கே வைக்க.
நான்லாம் அங்கே போக மாட்டேன்.
இங்கே
இங்கே. ஓ, அது வரைக்கும் அவங்க இடமா?
எது வரைக்கும்?
ஓ, இதுலேருந்து வளர்க்குறீங்களா?
ம் இந்த கல் இருந்து அளக்குறேன்.
இந்த கல்ட்டை தானே?
ஆ ஆ அந்த கல்லுட்ட நில்லு நீ, நான் இங்கே பிடிக்கிற முப்பத்தஞ்சு அடி இங்கே வருதா, இருபத்தி மூணு எங்கே வருதோ அந்த இடத்துல கல் போடு.
இந்த கல்லுட்ட தான். அன்னைக்கு இந்த கல்லு தான் அளந்துட்டு போனோம். மறுக்க அதே கல்லையே பிடுங்கி போட்டு வச்சுக்கிறாங்க.
ம் அன்னைக்கு நல்லா ஆழமாக நில்லு.
ம், அது வண்டி பட்டோன்னே பிடுங்கிடுச்சாட்டிருக்குது. நல்லா கட்டாந்தரையா இருக்குது.
ம் ம் எகிறது கிடப்பாரு.
ஆமாம், ரப்பர் மாதிரி மேலே வருது.
டெம்பரவரி ஏதோ ஒரு போடுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்
போரெல்லாம் பர்மனெண்ட்டு. பக்கத்து இடத்துல தள்ளி போட்டோம்னா தமாஸ்.
ஆமாங்க, பக்கத்து இடத்துல போட்டுட்டு அப்புறம் அவங்களுக்கு நம்ம போர் போட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். நம்ம தண்ணிக்கு போட்டு அப்புறம் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் போரெல்லாம் வந்து போடுறதுன்னா பல்க் அமௌண்ட் தேவைப்படுது.
ம்
அவ்வளோ செலவு பண்ணி. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த சர்வேயரா அவங்க பேர், அவங்களெல்லாம் வச்சு அளந்தோங்க.
ம்
அதான் கல் வந்து பிடுங்கிருச்சு. எங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாருக்கு சந்தோஷமான விஷயமோ இல்லையோ, எங்களுக்கு சந்தோஷமான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியலங்க. பாருங்க, வீடாயிட்டு இருக்குது. இங்கே பக்கத்தில் வந்து வீடாகுது.
பக்கத்தில் வீடு
இங்கே ஆல்ரெடி ஒரு வீடு வந்து முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு, உள்ளூர்காரங்களே தான். இவங்க வந்து கொஞ்சம் வெளியூர். ஆனால் இப்போ படப்பட படப்படன்னு வீடாகுதுங்க நல்லா. பாருங்க பக்கத்தில் இதுதான் அந்த மண்டபம். இங்கே மண்டபத்தை ஒட்டியே வீடு. இது வந்து எங்களோட மெயின் ரோடு. அந்த இடம், அந்த இது வந்து மெயின் ரோடு. அது பக்கத்தில் வந்து வீடாகுது. அதுலேயே வந்து நம்ம வீடு அங்கே இருக்குது. இதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து நம்ம வீடு இருக்குது. பயந்துக்கிட்டே இருந்தோம். இந்த இடத்துக்கு வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, மொட்டை காடு. நாங்கள் தான் வந்து வீடு கட்டினோம் வந்த புதுசில். அது வரைக்கும் இப்போ வரைக்கும் இப்போ நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷம் இருக்கும், நாலஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடாகுது. நாலு வருஷமாக பயந்து பயந்து தூங்கி இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்குறோம். நைட்டானால் கொஞ்சம் பயமாக இருக்கும் காடுங்கிறதுனால. அப்பவும் வந்து ஆளுங்க போயே தான் இருப்பாங்கங்க. பின்னாடிலாம் காடுங்களா, அதனால தண்ணி கட்டுறதுக்கு ஆளுங்க போயே தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து பயமாக இருக்கும் இல்லைங்க காட்டுக்குள்ளே பிள்ளை குட்டிங்களை வச்சுட்டு இருக்கிறதுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்குது.
தைரியமாக இருக்கு. கட்டில் வெளியே ஓட்டு படுத்துக்கலாம்.
மெயினாக எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஆளுங்க வந்துட்டாங்கன்னா கட்டில் வெளியே போட்டு படுத்து தூங்கலான்னு ஆசை. அப்படியே அவரெல்லாம் கட்டில் வெளியே போட்டு காத்தோட்டமாக படுத்து பழகினவர். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் இங்கே ஆளுங்க இல்லைன்னு
சி சிறைச்சாலையில் இருக்குது.
வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சுட்டாங்க.
ஆளுங்களாம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இல்லைன்னு வீட்டுக்குள்ளேயே போட்டு பூட்டிட்டு தூங்கிடுவோம் நாங்கள். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் தைரியமாக ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் வெளியே படுத்துட்டு இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் தாங்க படுப்போம். வெளியெல்லாம் நான் படுக்க விட மாட்டேன்.
ஆமாம், கட்டுவிரி
அப்புறம் நாங்கள் உள்ளே பயந்துட்டே தூங்குறதா.
கட்டுவிரியை ஏறி அப்புறம் முத்தம் கொடுத்துட்டு போயிடும்.
ஆமாம், சரி அதை தான் உங்கள்கிட்ட சொல்லிடலான்னு காமிச்சிட்டேன்.
சரி, தண்ணி தீர்ந்து போச்சு.
வீடு ஆகிட்டு இருக்கிறத ஒரு பக்கெட் தூக்கிட்டு ஆடிட்டு இருந்தாங்க, தண்ணி முடிஞ்சு போச்சு. இனி வந்து போய் தண்ணி இன்னொரு பக்கெட் பிடிச்சிக்கலாம். நாங்கள் போன ஒரு வீடியோவில் சொன்னோம் பார்த்தீங்களா, கொழுஞ்சு மரம் எங்கள் இடத்துல வந்து பாதி கிளை நீட்டிகிட்டு இருக்கோம், அதில் மட்டும் பொறிச்சுக்குவோன்னு. அந்த மரம் வந்து இதுதான். அங்கே வருங்க, பாதி இது நம்ம இடத்துல தான் இருக்குது.
அதான் அந்த அத்துக்கல் பாருங்க, இதுதான் எங்கள் அத்துக்கல்.
அதனால இந்த எங்கள் இடத்துக்குள்ளே வர்றதை மட்டும் ஒரு நாலு காய் வந்து பொறிச்சுக்குவோம் நாங்கள். அது மாதிரி ஒன்று வந்து நம்ம இடத்துக்குள்ள ஒன்று இருக்குது, அதை வந்து பொறிச்சுக்கலாம். நமக்கு ஒரே ஒரு காய் தான் இருக்குது.
இன்னைக்கு நாலு காயெல்லாம் இல்லை, ஒரே ஒரு காய் தான் இருக்குது.
சீசன் முடிஞ்சிருச்சோ?
சீசனு
ஒரு சில மரத்துலலாம் அவ்வளோ சட சடையாக பிடிச்சிருக்குது.
ஆமாம், இந்தா.
ஒரே ஒரு காய் போய் ஜூஸு போட்டு குடிச்சுக்கலாம் இன்னும் வெயிலுக்கு.
ஆமாம், ஆ கொழுமிச்சம்பழம் ஜூஸு.
ஆமாம்
சரி, தண்ணி பிடிச்சிட்டு வந்துக்கலாமா?
ஆமாம், தண்ணியை பிடிச்சிட்டு புளியை போட்டு போக வேண்டியதான். அங்கே ஓடிட்டு இருந்தது பார்த்தீங்களா, அந்த தண்ணி இது வழியாக வந்து அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் வாய்க்கால் போகுது. இதில் தெரியாது உங்களுக்கு, அங்கே போய் சேரும். இங்கே வந்து நிறைய எங்கள் ஊர் பக்கம் கடலக்காய் போட்டிருப்பாங்க. அந்த கடலக்காய்க்கு வந்து இப்போ வாய்க்கால் தண்ணி விட்ருக்குறாங்க. இவருன்னு இந்த பக்கம் வருவாருன்னு பார்த்தா அந்த பக்கமே பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
இல்லைங்கண்ணா, தண்ணி ஊற்றி விட்டு கல் நட்டிக்கலான்ட்டு. அது கட்டாந்தரையாக கிடக்குதா? ஆமாம்மா, பார்த்து முள்ளு கிடக்குது, காலில் ஏறி போகுது.
ம் போர் ஓட்டினதுக்கப்புறம் தண்ணி விட்டுறலாங்க.
ஃபுல்லாக ஃபுல்லாக சேடை கட்டிட்டு
ஆ கட்டிட்டு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கு மேலே மண் கொஞ்சம் கொட்டிக்கலாம்.
உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம்
இல்லைன்னா ஏதோ ஒன்று பண்ணலாம். இப்போ பண்ணித்தானே ஆகணும்.
ஆமாம், அவ்வளோதாங்க. ஒரு வழியாக கல் நட்டாச்சு.
ஆமாங்க, அவ்வளோதான். இந்த ஒரு கல் தான் கொஞ்சம் குழப்பரசனா எல்லாம் பிடுங்கி கிடந்தது. அந்த ஒரு ஆமாம், அது நட்டப்படி அப்படியே தான் இருக்குதுங்க.
அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது, பிரச்சனை இல்லை.
இது ஒன்று தான் எடுத்து போட்டிருந்தாங்க, நட்டாச்சு நம்ம அளந்து. சரி வாங்க, நீ வந்து வீட்டுக்கு போகலாம். அவ்வளோதாங்க, ஒரு வழியாக வேலையை முடிச்சாச்சு. இனி மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து போய் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
தெங்கு குழம்பு காய் காணும், அங்கேயே விட்டு போட்டு வந்துட்டியா?
கொழுஞ்சங்காய் இங்கே இருக்கு, இங்கே வருங்க.
பிடிச்சி முடி போட்டு தூக்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம், சாலில் முடிஞ்சு கொண்டு வந்துட்டு ஒரே ஒரு காய் தான் இருந்ததா, அங்கேயே முடிஞ்சிட்டேன் நான்.
அடா சரி சரி, இதெல்லாம் முள் இதுதான் ஒட்டி வச்சாட்டு இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க.
நாய் உருவி அதான் எடுத்துக்கலைன்னா ஏறும், பிள்ளை மேலேயே குத்தும்.
ம் ம் என்னைய தான் குத்தும் முதல்ல, அப்புறம் தான் உங்கள் பிள்ளைய குத்தும்.
எல்லாம்
உடனே பிள்ளைய குத்துமாம் பாருங்க. இங்கே பாருங்க. ஐயோ, இதனை என்ன முடிச்சு போட்டேன்,
படி முடிச்சு போட சொன்னதுக்கு நீ டம்ளர் முடிச்சு போட்டியாட்டிருக்கு.
என்னடா அது? இருங்க.
சரி சரி, இதே கிழிச்சு எடுத்துக்கலாம் விடு.
ஆ கிழிப்பீங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், இந்த சால் ஆகாது.
ஏன் அது முள்ளெல்லாம் எடுத்துக்கலாம். உட்காந்து இப்படி உருவணும்னா வந்துடும். காத்தால பார்த்தீங்கன்னா சோறு வடித்து லெமன் சோறு கிண்டுனங்க. பாப்பாவுக்கு கொடுத்து விட்டு நாங்களும் அதையே சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ வெள்ளை சாப்பாடு கொஞ்சம் இருக்குது. சரி என்ன பண்ணலான்னு தோட்டத்து பக்கம் வந்தேன். முருங்காய் பார்த்தீங்கன்னா நிறைய காய்ச்சிருக்கு. இங்கே வருங்க, அதில் இதுலலாம் விட்டோம்னா வந்து ரொம்ப முத்தி போயிடும். கணக்காக இருக்குது ரெண்டு மூணு காய். இதில் ஒரு காய் பொறிச்சிக்கலாம். அது போக அங்கே பெரிய மரம் நம்மளுது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய காய் விட்டுருக்குது. அதுலேயும் ஆகும். விட்டோம்னா ரொம்ப முத்த ஆரம்பிச்சிரும் பாருங்க. இங்கே ஒரு காய் இருக்குது. அதனால் இன்னைக்கு முருங்காய் வச்சு தான் டிஷ் பண்ண போகிறோம். அந்த மரத்துலேயும் போய் ஒரு நாலு காய் பொறிச்சிட்டோங்க. ஒரு அஞ்சு காய் இருந்தால் போதும். அது போக நமக்கு தக்காளியும் நல்லா பழுத்துருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் கூட கொஞ்சம் அரை பழுப்பாக இருக்குது. இது நல்லா பழுத்துருக்கு, இதை பொறிச்சிக்கலாம். இந்த ரகம் கொஞ்சம் நல்லா காய்க்குதுங்க, இந்த தக்காளி ரகம். இது வந்து பெங்களூர் தக்காளியோட சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். இங்கே இருங்க, பழுத்துருக்கு. கை கை உருண்டு ஓடுது. அது போக இங்கே ஒரு பெரிய பழம், இது அரைப்பழுப்பு தான், நல்லா வந்து பழுக்கும். இங்கே பாருங்க, ஒரு கொத்துல இது அப்பா, இது அம்மா, இது பிள்ளைங்க ரெண்டு, அந்த மாதிரி இருக்குது. அது போக இங்கே பாருங்க மேலே இதெல்லாம் தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பா எல்லாரும் இருக்கிறாங்க. சரி நீ போய் உட்காந்து அரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து நிறைய பேர் எங்கள் மச்சாண்டார் வீட்டுக்கு பரவாயில்லையா எப்படி இருக்காங்க இப்போல்லாம் கேட்டிருந்தீங்க. நல்லா இருக்காங்கங்க. எல்லாருக்குமே வந்து நல்லா சரியாயிட்டு வருதுன்னாங்க. நாங்களும் அன்னாடும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கிறோம். இந்த முருங்காய் அரியும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என் எங்கள் அத்தை ஞாபகம் தான் வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்காய் வந்து இப்படி அரிஞ்சு அப்படியே போட்டுருவாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்தக்கப்புறம் தான் எங்கள் அத்தை முருங்காய் அரியும் போது பார்ப்பேன், இப்படி நாரை உரிப்பாங்க எங்கள் அத்தை. என்னடா இது முருங்காயில் நாரை உரிக்கிறாங்கன்னு அம்மா எங்கள் அம்மாலாம் அப்படியே அரிஞ்சு போடுவாங்களேன்னு கேட்பேன். இப்படி நார் எதுக்கு உரிக்கிறீங்க அப்படின்னா அதை உரிச்சு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதுலேருந்து எப்போ வந்து முருங்காய் அரியிற வந்தாலும் எனக்கு எங்கள் அத்தை ஞாபகம் தான் வரும். நானும் அப்படி உரிச்சே போட்டு பழகிட்டேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் உரிச்சு உரிச்சு தான் போட்டுட்டு இருப்பேன். அது மாதிரி இன்னைக்கு இந்த முருங்காய் பார்த்தோன்னே எங்கள் அத்தை ஞாபகம் வந்துருச்சு. வந்து அமைதியாக படுத்துக்கிட்ட கிளீஸு. ம் இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? Meow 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 meow.
விறகு நல்லா காஞ்சிருக்கு.
ம் வெயில் தான் போட்டு பொழக்குது.
வெயில். ஆமா, இனி இனி எல்லாம் வெயில் தான்.
செடியே காயுது, விறகு காயறதுக்குண்ணா.
இனி இந்த பனி பே பனிக்குன்ற பேச்சுக்கே வந்து இடமில்ல. பனி பனி
பனிக்கே இடம் இல்லை, மழைக்கே இடம் இல்லை. மாசியில் மரம் கீது பிரளயத்துக்கு பேஞ்சா உண்டு.
ஒரே பனி பெய்யுது பனி பெய்யுதுன்ட்டு இருந்தா இப்ப வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கே பாருங்க வெயில் போட்டு கொளுத்துது பயங்கரமா. ஃப்ரெஷ்ஷான தக்காளிங்க. அப்பவே வந்து செடியில பொறிச்சிட்டு வந்து அப்பவே போட்டுக்கிட்டோம்.
முருங்காயும் பிரசானது தானே,
ஆஹ் முருங்காயும் ஃப்ரெஷ் தான். பச்சை மிளகாயா இருந்தா நான் செடியிலே பொறிச்சிருப்பேன். சரி, இதுக்கு வர மிளகா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தான் பச்சை மிளகா பொறிக்கல. இல்லைன்னா அதுவும் நம்ம தோட்டத்திலே பொறிச்சிருக்கலாம்.
அது வந்து இருக்குது இல்லை,
அன்னைக்கு வந்து நான் ஒரு மிளகா விதை போட்டேங்க நாற்றுக்கு. ஆனால் வரலன்னு சொல்லி சொன்னேன். பேர் வந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. அது வந்து புல்லட் மிளகாய்ங்க. நான் வந்து அந்த பேப்பரை தேடி பிடிச்சி என்னடா பேரையவே மறந்து போயிட்டோமேன்ட்டு போய் பேப்பரை எடுத்து தேடி படித்து பார்த்தா புல்லட் மிளகான்னு போட்டிருந்தது. அதுதான் ஆசை ஆசையாக வாங்கினேன். ஆனால் வந்து ஒரு நாற்று கூட வரல.
ஏமாற்றி விட்டாங்க.
நல்லா இயற்கையானதுன்னு வாங்குறோம், ஒரு சில வருது, ஒரு சில வரமாட்டேங்குது.
இப்போ எதோ பழைய விதையாக இருக்கும்.
அதானா அப்படியே கொத்து கொத்தா இருந்துச்சு.
போட்டாவில் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருந்துச்சு.
ஆஹ் போட்டோல வந்து அப்படியே ஒரு செடிக்கு அப்படியே அப்படியே கொத்து கொத்தா இருந்தது. அதை பார்த்து ஆசையா வாங்கினேன், ஆனா வரல. காயை நல்லா எண்ணெயிலே இப்படி நல்லா வதக்கிட்டு நம்ம போட வேண்டிய தூள்லாம் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூளுன்னு போட்டுக்க வேண்டியதுதான். தூளை போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சா முடிஞ்சு. காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி. சரி, நீ வந்து காய் நல்லா வேகட்டுங்க கொஞ்ச நேரம்.
இன்னைக்கு காத்தால பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்திருந்தாருங்க. ஊருக்கு போயிருந்தாரு, எங்கள் அத்தை பையனுக்கு கல்யாணம் அப்படின்னு. நாங்கள் வேலை அதிகமாக இருந்தங்காட்டி எங்களால் போக முடியல. அங்கே வந்து எங்களுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. இந்த கல்யாணம்லாம் முடிஞ்சு போகிறவங்களுக்குலாம் பை கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இந்த பை கொடுத்துட்டு இருந்தாங்க. காலையில் இந்த கட்டப்பை எங்கள் அப்பா கொடுத்தாருன்னு நான் வாங்கி மூலையில் வச்சவ அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. மற்ற வேலையில் அந்த இடத்துக்கு வேற போகணுன்ட்டு எடுக்கல. இப்போ தான் சரி வாங்க என்னென்ன கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த பையன் வந்து கல்யாணம் முடிஞ்சு கொடுக்குற பை. மூணு பை கொடுத்து விட்டாங்களாமா. எங்கள் அண்ணன் மூட்டுக்கு ஒன்று, எங்கள் அம்மூட்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. அவர் என்னோட பையை எடுத்துகிட்டு வந்துட்டாரு. பாருங்க, இந்த பையிலே வந்து அந்த மணமகன் மக மணமகளோட பேரெல்லாம் போட்டு அச்சடிச்சிருக்காங்க. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால விதவிதமான கிஃப்ட்லாம் வந்துருச்சு. என்னென்னமோ கொடுக்குறாங்கங்க, டிசைன் டிசைனாக ரிட்டர்ன் கிஃப்ட்டுன்னு என்னென்னமோ இந்த க்யூட்டாக இருக்குது. ஒரு சில துளியோண்டு டிஃபன் பாக்ஸு என்னென்னமோ வந்துருச்சு. இதில் வந்து தட்டு பரவாயில்லையே, சில்வர் தட்டு ஒன்று இருக்குது. எதை பார்த்தா சந்தோஷமாகுதோ இல்லையோ, பாத்திரத்தை பார்த்தா நமக்கு சந்தோஷமாயிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழம் ஒன்று இருக்குது, மாதுளம் பழம் ஒன்று இருக்குது. அப்புறம் சிறியவர் பெரியவர் அனைவரும் விரும்பும் நிஜாம் பாக்கு நிஜாம் பாக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன டிசைன் டிசைனாக சாக்லேட்டு, என்ன பாரின் சாக்லேட்டா. அப்புறம் நாலு சாக்லேட்டு நாலு சாக்லேட்டு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நமக்கு வந்து எப்படியோ ஒரு தட்டு வந்துருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். மாதுளம்பழம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். பரவாயில்ல, இந்த பையன் ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு இது போகிறோம்னா தூக்கிட்டு போய்க்கலாம் மாட்டிருக்குது. அப்புறம் இங்கே இது வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காருங்க.
இந்திக்காரங்க ரோட்டில் எடுத்துருக்காங்க, நான் இருக்கேன்.
ஆ இந்திக்காரங்க வந்து ரோட்டில் வித்து இது வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு அக்கா இது வாங்கி அடுப்பில் வச்சு தோசை சுட்டுச்சா, தோசை சுடும்போது உடஞ்சிருச்சு, யாரும் வாங்காதீங்கன்னு.
உடஞ்சிருச்சு நம்ம.
எங்கள் அப்பா பாருங்க இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஐம்பது ரூபான்னு விற்றாங்க அப்படின்னா அவர் புள்ள வீட்டுக்கு எனக்கு ஒன்று, அப்புறம் அவங்களுக்குலாம் ஒவ்வொன்று வாங்கியிருக்கிறாங்க. சூப்பராக ஒரு இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து மருமகனுக்கும் மாமனாருக்கும் ஒரே வாக்குவாதம் தான். ஐயோ இது உடஞ்சிரும், அவர் இவர் உடஞ்சிருங்கிறாரு, மாமனாரும் உடையாது சுட்டு பாருங்கிறாரு. நம்ம வந்து சுட்டு பார்த்தா தான் தெரியும். அதே எங்கள் அப்பாவுக்கு தோசை சுடக்கூடாதான், ஆப்பம். இது நல்லா குழியா இருக்கு பார்த்தீங்களா, அதனால ஆப்பத்துக்கு நல்லா இருக்குமா, ஆப்பம் சுடுன்னாரு. எதையோ ஒன்று சுடுவோம், பாசையா வாங்கிட்டு வந்திருக்காரு இல்லைங்க, அதனால வந்து தோசையோ ஆப்பமோ ஏதோ ஒன்று சுட்டு பார்க்கலாம். ஆனா இது நல்லா இருக்குல்ல இந்த அதுதான் ஐம்பது ரூபாய்க்கு இந்த கைப்புடியெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு இது எப்படி கொடுக்குறாங்கன்னு வாசனை
என்னவோ தெரியல.
திம்முன்னு ஈடாயிரணுமோ போட்டு.
இதை வந்து கண்டிப்பா விறகடுப்புல தான் வைக்கணும், உள்ள கீழ வச்சோம்னா வெடிச்சிரும்னு நினைக்கிறேன். சுட்டு பார்ப்போம் ஒரு நாள், நாங்கள் தோசை சுட்டு காமிக்கிறோம்.
அப்புறம் என்னது, அப்புறம் அண்ணாச்சி பழம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அண்ணாச்சி பழம் சீசனா?
ஆமாம்.
ஏ முலாம்பழம் இருக்குது.
ம்
இதெல்லாம் சீசன் வந்துருச்சாங்க.
சீசன் வந்துருச்சு. இப்போ வெய்ய காலம் ஆரம்பிக்கிறதில்ல, முன்னாடியே போட்டுறாங்களாட்டிருக்கு.
எனக்கு இந்த முலாம்பழம் வாசம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு நாளைக்கு வந்து நல்லா ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். அப்புறம் அண்ணாச்சி பழம் பாருங்க, ஒரு பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுங்க, உப்பு மிளகா அப்படி நல்லா தூவி சாப்பிட்டோம்னு வைங்க, அப்படி இருக்கும். எனக்கு இப்போவே வாயில நான் எச்சி ஊறுது. அப்புறம் என்னமோ டிப்பன் பாக்ஸ் இருக்குதே, என்னது எங்கள் அம்மா ஏதோ கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோடது எண்ணெயெல்லாம் ஊற்றுது.
என்ன இது கருவாடா? சிச்சியா?
ஆ கருவாடு.
அது எனக்கு தான் கொடுத்துருப்பாங்க அப்போனா.
ஆ என்னோட ஃபேவரட்டு.
ஏ ஒன்றதில்ல எனக்கு.
ஆ துண்டு கருவாடு.
துண்டு கரு கருவாடுன்னு வந்தாலே அது எனக்கு தான்.
ஆஹா ஆ எனக்கு ரொம்ப பிடிக்குமே துண்டு கருவாடு.
ஏ என்னடி இப்போவே அள்ளி திங்க ஆரம்பிச்சிட்ட?
ம் என்னோட ஃபேவரட்டுங்க துண்டு கருவாடு ஃப்ரை. ம் சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா செஞ்சுருப்பாங்க போல், கொடுத்து விட்ருக்காங்க. கையிலெல்லாம் ஒழுகு. சரி அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். எங்கடா உங்கள் அப்பா கொடுத்தாருன்னு இதெல்லாம் காட்டுறீங்களா, உங்கள் அப்பாவை காட்டலேன்னு நினைப்பீங்க. அவர் அவசர அவசரமாக ஊர்லேருந்து வந்து வேலைக்கு போகணும், இந்த கட்டப்பையை மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் பிள்ளைங்களோட இருந்துட்டு காலையில் பாப்பா பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே அவரும் கிளம்பிட்டாருங்க. சரி இருந்ததே எல்லாம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நாங்களும் பார்த்த மாதிரி எடுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. கையை கழுவிட்டு முதல்ல காய் என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டுங்க, தண்ணி இருக்கு இன்னும். சுண்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ம் ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. என்னடா குழம்ப தனி குண்டால எடுத்துக்கிட்டாலேன்னு பார்ப்பீங்க. இங்கே பாருங்க, சாப்பாடு கொஞ்சம் போட்டு வந்திருக்கேன். இனி எல்லாம் கொண்டு போய் உள்ள பாப்பாவோட சாப்பிடணும். பாப்பா கூட்டிகிட்டு நாங்களும் சாப்பிடணும். அதனால குழம்ப இதில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நாங்கள் வந்து வடை சட்டி சோறு சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் சாப்பாடு கையிலே கொண்டு வந்துட்டேன். போட்டு நம்ம வடை சட்டி சோறு சாப்பிடலாம்.
காற்று பாரு என்ன போடு போடுதுன்னு.
ம் அதான் நம்ம அடுப்பத்தை வச்சாலே காற்றடிக்கும்.
அடுப்பு அமுச்சிட்டோம்டா,
யாரா எங்கேயாவது காற்று வேணும் காற்றடிக்கலைன்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து விறகடுப்பு பற்ற வச்சோம்னா அப்படியே விசு விசு விசுன்னு காற்று வரும்.
அடுப்பு அமுச்சு போடு.
என்னதாங்க நம்ம வந்து வீட்டுக்குள்ளே எல்லாம் தட்டு சாப்பாடு தண்ணியோட உட்காந்து சாப்பிட்டாலும் இந்த செஞ்ச இடத்துல அந்த வடை சட்டியில் பிசைஞ்சு சாப்பிட்ற சுகமே வந்து தனிதான். எத்தனை பேருக்கு வடை சட்டி சோறு பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
செம டேஸ்ட்டு. ம்
எனக்கு ஒரு வாய் கொடு. நீ ஊ ஆன் இருந்தே எனக்கு அப்புறம் வாயில் சல்லு வராத.
ஐயோ, பயங்கர டேஸ்டாக இருக்கும். இந்தாங்க, நான் சாப்பிட்ற பார்த்தா அவருக்கு எச்சு ஊறுமாட்டிருக்கு.
ஒரு வாய் கொடு எனக்கு.
எப்படி இருக்கு?
ம்.
வேற லெவல்ல. எங்க பிள்ளைங்க தான் சொல்லுவாங்க வேற லெவல்ல அப்படின்னு.